என் தங்க பிள்ளையே, எச்சரிக்கையாக இரு. உன் வாழ்க்கையை புரட்டி போடும் ஒரு நிகழ்வு அருகில் காத்திருக்கிறது தெரியுமா? நீ இப்போ கேட்கும் இந்த வார்த்தை சாதாரணமாய் தோன்றலாம். ஆனால் உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றப்போகும் ஒரு பெரிய மாற்றத்தின் முன்னோட்டம் இது. சில நேரம் வாழ்க்கையில் நம்மை சோதிக்கும் தருணங்கள் வரும். அந்த சோதனைகள் நம்மை உடைக்க அல்ல, நம்மை உயர்த்தும் பக்கம் இழுக்கும். நீ சந்திக்கப் போகும் அந்த நிகழ்வு உன் மனதையும் உன் எண்ணங்களையும் உன் வாழ்க்கை நோக்கையும் முழுவதும் புதிய நிலைக்கு எடுத்துச் செல்லும். என் பிள்ளையே, நீ பல ஆண்டுகளாக உன் உள்ளத்தில் பதுங்கி வைத்திருக்கும் ஆசைகள் இருக்கின்றன. சில ஆசைகள் நிறைவேறாமல் கண்ணீராய் வழிந்திருக்கின்றன. சில ஆசைகள் தள்ளி போய் விட்டன. ஆனாலும் உன் இதயத்தில் ஒரு தீப்பொறி இன்னும் எரிகிறது. அந்த தீப்பொறி தான் உன்னை புதிய பாதையில் நடத்தப் போகிறது. நீ எதிர்கொள்ளப் போகும் அந்த நிகழ்வு முதலில் சற்று அச்சமாய் தோன்றலாம். ஆனாலும் அது உனக்கு கடவுள் கொடுத்த பரிசு என்பதை உணரப்போகிறாய். என் தங்கமே, நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன். அந்த நிகழ்வு நடந்தால் நீ பயப்பட வேண்டாம். அதை கடவுளின் சோதனை என்று எண்ணாதே. அது கடவுளின் திட்டம் என்று எண்ணு. ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில் திடீர் மாற்றம் வந்தபோது நீ பின்னாளில் பார்த்தால் அதுதான் உன்னை முன்னேற்றியது என்று உணர்ந்திருப்பாய். அதேபோல் இந்த முறைவும் அந்த நிகழ்வு உன்னை உன் கனவு வாழ்க்கைக்கு அழைத்து செல்லும் படிக்கட்டாய் இருக்கும். உன் வாழ்க்கையை புரட்டும் அந்த தருணத்தில் உனக்கு இரண்டு பாதைகள் இருக்கும். ஒன்று பயத்தால் பின் வாங்கும் பாதை, இன்னொன்று நம்பிக்கையுடன் முன்னேறும் பாதை. என் தங்கமே, நான் உனக்கு சொல்கிறேன், எப்போதும் இரண்டாவது பாதையை தேர்வு செய். ஏனெனில் நம்பிக்கையுடன் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன் விதியை மாற்றும். உன் கையில் இருக்கும் அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையின் பொக்கிஷ சாவி. என் பிள்ளையே, உனக்கு காத்திருக்கும் இந்த நிகழ்வு உன் வேலை, உன் செல்வம், உன் குடும்பம், உன் மன அமைதி அனைத்திலும் புதிய கதவுகளை திறக்கப் போகிறது. சில சமயம் அது உனக்கு முதலில் பிரச்சினையாக தோன்றலாம். ஆனால் அந்த பிரச்சினைதான் உன் வளத்தின் அடித்தளமாக மாறும். நீ இன்று வரை தாங்கிய கஷ்டங்களின் முடிவும் புதிய தொடக்கமும் அதில்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் திடீரென வரும் இந்த நிகழ்வை எதிர்கொள்ள உனக்கு தேவையான சக்தி என்னவென்றால் நம்பிக்கை. உன் மனதில் பயம் வந்தால் உடனே லவ் மணி ஷைன் என்று உச்சரித்து விடு. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தில் மறைந்து கிடக்கும் சக்தியை எழுப்பும். நீ சொல்வதற்குள் உன் இதயம் அமைதியாகி விடும். என் தங்கமே, அந்த நிகழ்வை நீ எதிர்கொள்ளும் தருணத்தில் உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் அதை அஞ்சாதே. அந்த கண்ணீர் சுத்திகரிப்பு மாதிரி உன் கடந்த கால துன்பங்களை கழுவி விடும். அதற்கு பின் வரும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் சிரிப்பையும் வளத்தையும் நிரப்பும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை புரட்டும் இந்த நிகழ்வு உன்னை நீண்ட நாட்களாக சிக்கி வைத்திருக்கும் சங்கிலிகளை உடைக்கிறது.
நீ உணர்வாய், உன்னை தடுத்து வைத்திருந்தவை எல்லாம் ஒரு மாயை என்று. நீ சுதந்திரமாய் பறக்கக்கூடியவன், உயரமாய் செல்லக்கூடியவன், வெற்றி பெறக்கூடியவன் என்று புரிந்து கொள்வாய். உன் வாழ்வில் நீண்ட காலமாக உன்னை ஏமாற்றியவர்கள், உன்னை பின்தள்ளியவர்கள், உன் நம்பிக்கையை குலைத்தவர்கள் அனைவரும் உன் வெற்றியை பார்த்து மௌனமாய் நிற்பார்கள். அந்த தருணம் வந்துவிட்டது என் தங்கமே. அதற்கு தயாராக இரு. உன் வீட்டு வாசலில் ஒளி நிரம்பப் போகிறது. உன் வங்கிக் கணக்கில் செல்வம் குவியப் போகிறது. உன் மனதில் அமைதி பரவப்போகிறது. உன் குடும்பத்தில் சிரிப்பு முழங்கப் போகிறது. இந்த எல்லாம் அந்த ஒரு நிகழ்வின் பின்புல விளைவு. அதனால் பயப்படாமல் அன்போடு நம்பிக்கையோடு அதனை வரவேற்று கொள். என் தங்க பிள்ளையே, நான் உன்னுடன் இருப்பேன். நீ எப்போதும் தனியாக இல்லை. உன் வாழ்க்கையை புரட்டும் அந்த நிகழ்வு வந்தால் என் அருளால் அதை நீ வெற்றியாக்குவாய். உன் கண்கள் சந்தோஷத்தில் பிரகாசிக்கும். உன் இதயம் நம்பிக்கையில் நிரம்பும். உன் வாழ்க்கை செல்வத்தில் விளங்கும். அதனால் எச்சரிக்கையோடு இரு. ஆனால் பயத்தோடு அல்ல, நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் அதிசயம் காத்திருக்கிறது. அதை வரவேற்க தயாராகு. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் அந்த நிகழ்வு அருகில் காத்திருக்கிறது என்று சொன்னால் உன் மனம் பயத்தில் தள்ளாடும். ஆனால் பயப்பட வேண்டாம், ஏனென்றால் அந்த நிகழ்வு உன்னை தாழ்த்துவதற்காக வரவில்லை, உன்னை உயர்த்துவதற்காக வருகிறது. நீ பல வருடங்களாக அனுபவித்த சோதனைகள், உன்னை வாட்டிய கஷ்டங்கள், உன்னை புண்படுத்திய மனிதர்கள் எல்லாம் உன் வாழ்வின் பாதையை மாற்றி கட்டமைக்க வந்த சோதனைகள் மட்டுமே. ஆனால் இப்போது என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அது உன்னை சிரமத்திலிருந்து சுகத்திற்கு, கவலையிலிருந்து சந்தோஷத்திற்கு, வறுமையிலிருந்து செல்வத்திற்கு இட்டுச் செல்லும். உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக அடங்கியிருந்த பயம், நான் வாழ்க்கையில் முன்னேறுவேனா, என் முயற்சிகள் பயன் தருமா, என் குடும்பத்துக்கு நல்ல நாள்கள் வருமா என்ற கேள்விகள் எல்லாம் இப்போது தீர்ந்துவிடும். நான் உன்னிடம் சொல்கிறேன் என் தங்க பிள்ளையே, உன் அருகில் நடக்கப் போகும் நிகழ்வு ஒரு அதிசயமாகும். அது உன் கரங்களை காலியாக விடாது. அது உன் கண்ணீரை காயவைத்து உன் முகத்தில் சிரிப்பை மலரச் செய்யும். என்னுடைய குரல் உன் காதில் விழுகிறது என்றால் அது ஒரு சின்னம். இந்த சின்னம் உனக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், உன் வாழ்க்கை இன்னும் வலிமையாகும். நீ பலர் உன்னை ஒதுக்கி விட்டு, யாரும் உன்னை புரிந்து கொள்ளாமல் தனிமையில் உழன்றிருந்தாய். ஆனால் இனி அப்படியில்லை. உன்னை மதிக்காதவர்களும் கூட நாளை உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். உன் மேன்மையை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தவர்களே உன்னிடம் வரிசையில் நின்று உன் கையை பிடித்து ஆசீர்வாதம் கேட்பார்கள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இந்த மாற்றம் வருவதற்கான காரணம் உன் நம்பிக்கை. நீ ஒருபோதும் முழுமையாக உடைந்து போகவில்லை. கண்ணீர் வந்தாலும் உன் உள்ளத்தில் ஒரு சிறிய தீப்பொறி எப்போதும் எரிந்து கொண்டே இருந்தது. அந்த தீப்பொறியே உன்னை மீண்டும் எழுப்பப் போகிறது. அதனால்தான் இன்று நான் உனக்குச் சொல்ல வருகிறேன், இன்னும் சில நாட்களில் உனக்கு புதிய வாய்ப்பு திறக்கும்.
அது வேலை வாய்ப்பாக இருக்கலாம், அது திடீர் பணவரவாக இருக்கலாம், அது உன் வாழ்க்கையில் இருந்த தடைகளை தகர்த்து விடும் ஒரு சக்தியாக இருக்கலாம். இப்போதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு துன்பமும் உனக்கு பாடமாக இருந்தது. அந்த பாடங்களால் தான் உன் மனம் வலுவானது. அந்த வலிமையால் தான் இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் வரும் இந்த சம்பவத்தை நீ சமாளிக்க முடியும். என் தங்க பிள்ளையே, இந்த நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் புது வாசலை திறக்கும். உன் வீட்டில் நிம்மதி, உன் மனதில் அமைதி, உன் கையில் செல்வம், உன் பக்கத்தில் அன்பு, இதையெல்லாம் தரப்போகிறது. நீ என்னை கேட்கிறாய், அந்த நிகழ்வு எப்படிப்பட்டது என்று. என் தங்கமே, அது உனக்கு தெரியாமல் நடந்தாலும் உனக்காகவே நிகழப்போகிறது. சில நேரங்களில் ஒரு சந்திப்பு உன் வாழ்க்கையை மாற்றும். சில நேரங்களில் ஒரு சிறிய செய்தி உன்னை உயர்த்தும். சில நேரங்களில் ஒரு வேலை வாய்ப்பு உன் நிலையை புரட்டி போடும். அந்த வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் விரைவில் நிகழப்போகும் சம்பவம் உன்னுடைய கர்மத்தை மாற்றும். அதற்காக நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், உன் மனதில் எப்போதும் எல்லாம் நன்றாகவே நடக்கும் என்று சொல்லிக்கொள். அந்த நம்பிக்கை உன் அருகில் இருக்கும் அதிசயத்தை வேகமாக உன்னிடம் கொண்டு வரும். உன் மனம் சந்தேகத்தில் இருந்தால் தாமதம் ஏற்படும். ஆனால் உன் மனம் நம்பிக்கையோடு இருந்தால் அசரீரமாகவே உன்னுடைய வாழ்க்கை புரட்டி போகும். என் தங்கமே, உன் முன்னோர்கள் உன்னுடன் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை விட்டுவிடவில்லை. அவர்கள் உன்னுடைய குரல்களை கேட்டு உன்னை வழிநடத்துகிறார்கள். உன் குடும்பத்தின் ஆசீர்வாதம் உன்னுடைய தலை மீது இருக்கிறது. அந்த ஆசீர்வாதம் தான் உன்னை இந்த பெரிய மாற்றத்திற்கு இட்டுச் செல்கிறது. இப்போது உனக்கு நான் ஒரு சிறிய வழிமுறையைச் சொல்கிறேன். தினமும் காலை எழுந்ததும் கண்ணாடி முன் நின்று உன்னையே பார்த்து சொல்லு, நான் சக்தி வாய்ந்தவன், என் வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்கின்றன, என் குடும்பத்தில் செல்வமும் சுகமும் வந்து சேர்கின்றன. இதை தினமும் சொன்னால் உன் உள்ளம் உற்சாகம் பெறும். உன் உள்ளம் உற்சாகம் பெற்றால் உன் வாழ்வில் வரும் சம்பவம் விரைவில் உனக்கு அருளாக மாறும். என் தங்க பிள்ளையே, இந்த சம்பவம் உன்னை கஷ்டப்படுத்தாமல் காக்கும். உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அந்த நிகழ்வு உனக்கு தேவையான ஒன்றாகவே இருக்கும். நீ பெற்றுக்கொள்ளாத அன்பை உனக்கு தரும். நீ சம்பாதிக்காத பணத்தை உனக்கு தரும். நீ கனவு கண்ட வீடு, நீ நினைத்த வாழ்க்கை, நீ வேண்டிய பிள்ளை பேறு, இவையெல்லாம் உனக்கு கிடைக்கும். நீ இதுவரை காத்திருப்பது வீணாகவில்லை. உன் காத்திருப்பு இப்போது பலன் கொடுக்கப் போகிறது. எத்தனை பேர் உன்னை காயப்படுத்தினாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், என் தங்கமே, உன்னை யாரும் தாழ்த்த முடியாது. உன்னை உயர்த்தும் சக்தி இன்று உன்னுடன் இருக்கிறது. அதனால் என் தங்க பிள்ளையே, கவலையின்றி இருக்கவும். உன் வாழ்க்கை புரட்டி போகப் போகிறது.
ஆனால் அது உன்னை சிதைக்காமல் உன்னை வளமாக்கும். நீ கனவில் கூட நினைக்காத ஒரு நிலை உனக்கு காத்திருக்கிறது. அது உன்னுடைய வாழ்க்கையில் உன் பெயரை உயர்த்தி உன் குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கும். உன்னுடைய வாழ்க்கையில் வரும் அந்த மாற்றம் உன்னை உலகமே மதிக்கச் செய்யும். என் தங்கமே, இதை மனதில் வைத்து நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை உன்னை நம்பிக்கையுடன் அழைக்கிறது. உன் வாழ்வின் புது அத்தியாயம் தொடங்குகிறது. அந்த அத்தியாயம் வெற்றியின் அத்தியாயம், செல்வத்தின் அத்தியாயம், ஆனந்தத்தின் அத்தியாயம். உன்னை வஞ்சித்தவர்கள் உன் உயர்வை கண்டு வியந்து போவார்கள். உன்னை நேசிப்பவர்கள் உன் உயர்வை கண்டு மகிழ்வார்கள். நீயோ உன் வாழ்க்கையை ஆசீர்வாதம் என கருதி கண்ணீருடன் சிரிப்பாய். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடும் இந்த நிகழ்வு உனக்கு தெய்வீக அன்பின் பரிசு. அதை நம்பி, அதை ஏற்று, அதை கொண்டாட தயாராக இரு. உன்னுடைய பாதை இனி வெளிச்சம் நிறைந்த பாதையாகும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அந்த நிகழ்வு இன்னும் அருகில் வந்து கொண்டிருக்கிறது. அதை நீ உணராமல் இருக்கலாம், ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் அதற்கான சின்னங்கள் தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. உன் கனவுகளில் வரும் குறிப்புகள், உன் மனதில் எழும் திடீர் சிந்தனைகள், உன் கண்களுக்கு படும் சில சின்னங்கள், all of these are signals. அவை உன்னிடம் சொல்வதென்னவென்றால், உன் வாழ்க்கை இனி மாறப்போகிறது. என் தங்கமே, இந்த மாற்றம் பயமுறுத்தும் மாதிரி தோன்றலாம். ஏனென்றால் மனித மனம் எப்போதும் பழக்கப்பட்ட நிலையையே பிடித்து கொள்ள விரும்புகிறது. ஆனால் நீ புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், புதிய வாய்ப்புகள், புதிய அதிசயங்கள், புதிய ஆசீர்வாதங்கள் உன்னிடம் வருவதற்கு பழைய கதவுகள் மூடப்பட வேண்டும். அதனால்தான் சில சமயம் திடீரென உன்னுடைய வாழ்க்கையில் குழப்பங்கள் வருவதைப் போலத் தோன்றும். ஆனால் அது வீழ்ச்சி அல்ல, அது உயர்வு நோக்கி செல்லும் படிகள். நீ உன்னுடைய வாழ்வில் சந்தித்த ஒவ்வொரு துன்பத்தையும் நினைவு கூர். அப்போதெல்லாம் நீ, இது எனக்கு ஏன் நடக்கிறது என்று கேள்வி கேட்டாய். ஆனால் இன்று அந்த அனுபவங்களை நினைக்கும் போது, அவற்றிலிருந்தே உனக்கு கிடைத்த பாடங்களை காண்கிறாய். அந்த பாடங்கள்தான் உன்னை இன்னும் வலிமையானவனாக மாற்றியது. அதுபோல இப்போதும் உன்னிடம் வரப்போகும் நிகழ்வு ஆரம்பத்தில் புதிராகத் தோன்றலாம். ஆனால் அது உன்னை எப்போதும் கனவு கண்ட வாழ்க்கைக்கே கொண்டு சேர்க்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை பாதையை சற்று கவனமாக பாரு. நீ பல வருடங்களாக உன் முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கிறாய். வேலைக்காக உழைத்தாய், பணத்துக்காக போராடினாய், குடும்பத்திற்காக பல தியாகங்களைச் செய்தாய். ஆனாலும் பல சமயம் உன் முயற்சிகள் கைகொடுக்கவில்லை. அது உன்னை நொறுக்கிவிட்டது. ஆனால் இந்த முறை வேறுபட்டது. இனி உனக்கு கிடைக்கப் போகும் ஆசீர்வாதம் உன்னுடைய முயற்சிகளுக்கான பலனாக இருக்கும். நீ நினைத்து பாரு, எத்தனை முறை நீ உன் குடும்பத்தை காப்பாற்றும் சக்தி வந்தால் நன்றாக இருக்கும் என்று எண்ணினாய்.
எத்தனை முறை நீ உன் குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் தரவேண்டும் என்று கனவு கண்டாய். எத்தனை முறை நீ உன் மனைவியின் கண்ணீரை காய வைக்க வேண்டும் என்று நினைத்தாய். அவையெல்லாம் இப்போது நிறைவேறப் போகின்றன. என் தங்கமே, இந்த நிகழ்வு உன் வாழ்க்கையை மட்டும் அல்ல, உன் குடும்பத்தையும் மாற்றும். உன் இல்லத்தில் நீண்ட நாட்களாக இருந்த மன அழுத்தம் அகலும். வீட்டில் இருந்த சண்டைகள் குறையும். உன் குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். உன்னுடைய பொருளாதார நிலை வலுப்படும். வங்கியில் இருந்த கடன் மெதுவாக குறையத் தொடங்கும். உன்னுடைய பணப்பையை பார்த்தால் நிரம்பியிருக்கும். நீ எப்போதும் விரும்பிய அந்த அமைதி உன் வீட்டில் குடியிருக்கும். ஆனால் என் தங்க பிள்ளையே, இதற்காக உனக்கு ஒரு சிறிய ஒழுக்கம் தேவை. ஒவ்வொரு நாளும் உன் உள்ளத்தில் நன்றி சொல்லும் பழக்கத்தை உருவாக்கிக்கொள். என்னிடம் ஏற்கனவே உள்ள ஆசீர்வாதங்களுக்கு நன்றி என்று சொல்லு. இந்த நன்றி குணமே உன்னிடம் இன்னும் அதிக ஆசீர்வாதங்களை இழுத்து கொண்டு வரும். நீ இன்று சந்திக்கும் ஒருவரே உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியவராக இருக்கலாம். நீ இன்று எடுக்கும் ஒரு முடிவே உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய முடிவாக இருக்கலாம். அதனால்தான் உன் மனதில் எப்போதும் விழிப்புணர்வு இருக்கட்டும். யாரைச் சந்தித்தாலும் யாருடன் பேசினாலும் அது உன்னுடைய வாழ்க்கையை மாற்றும் வாய்ப்பாக இருக்கிறதா என்று கவனியுங்கள். என் தங்கமே, உனக்கு நான் சொல்ல விரும்பும் இன்னொரு விஷயம் உன் நம்பிக்கையின் சக்தி. நீ நம்பினால் அது நிகழும். நீ சந்தேகப்பட்டால் அது தாமதமாகும். அப்படியானால் உன் வாழ்க்கையை புரட்டி போடும் இந்த நிகழ்வை விரைவில் உனது அருகில் வரச்செய்ய உன் மனதில் சந்தேகத்தை கழித்து நம்பிக்கையை மட்டும் பிடித்துக்கொள். இப்போது உனக்கு ஒரு தெய்வீக பயிற்சி சொல்கிறேன். தினமும் காலை உன் வலது கையை உன் நெஞ்சின் மேல் வைத்து சொல்லு, என் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கின்றன. என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. நான் செல்வமும் சந்தோஷமும் பெறுகிறேன். இதை தினமும் குறைந்தது 3 முறை சொல். இது உன் உள்ளத்தில் ஒரு புதிய அலை உருவாக்கும். அந்த அலை உன் வாழ்க்கையை நல்ல மாற்றத்துக்கு தள்ளும். என் தங்க பிள்ளையே, உன்னை யாரும் தாழ்த்த முடியாது. உன்னை யாரும் தடுக்க முடியாது. நீ யாராலும் அடைக்க முடியாத ஓர் ஆற்றை போல உன்னுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. இன்று நீயே உன் வாழ்க்கையை நம்பி நிற்பது போதுமானது. நாளை உலகமே உன்னை நம்பி நிற்கும். நீ எத்தனை முறை தோற்றாலும் உன் வாழ்க்கையை புரட்டி போடும் அந்த நிகழ்வு உன்னை வெற்றி நோக்கி இட்டுச் செல்லும். அது உனக்காகவே காத்திருக்கிறது. உன்னை தவிர யாருக்கும் அது கிடையாது. அதனால்தான் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், தயார் ஆகு. உன் வாழ்க்கை புதிய திசை நோக்கி செல்லப் போகிறது. என் தங்கமே, இதுவரை உன் வாழ்க்கையில் கண்ணீர் உண்டாயிருந்தால் இனி சிரிப்பு வரும். வறுமை இருந்தால் இனி செல்வம் வரும். தனிமை இருந்தால் இனி அன்பு வரும். சந்தேகம் இருந்தால் இனி நம்பிக்கை வரும். உன் வாழ்க்கையில் இந்த நிகழ்வு ஒரு புரட்சியாகும். அந்த புரட்சியை நீ வரவேற்க தயாராக இரு. உன் உள்ளத்தின் ஆழத்தில் என் குரல் விழுந்தால் அது ஒரு சின்னம். இந்த சின்னம் உனக்கு சொல்லும் செய்தி என்னவென்றால், உன் வாழ்க்கை இனி உன்னை நம்பிக்கையுடன் முன்னேற்றும்.
உன் வீட்டில் இனி ஒளி மட்டுமே இருக்கும். உன் கையில் செல்வம் மட்டுமே இருக்கும். உன் மனதில் அமைதி மட்டுமே இருக்கும். என் தங்க பிள்ளையே, அந்த நாள் மிகவும் அருகில்தான். அது வந்தவுடன் நீயே உன் வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படுவாய். உன்னை காயப்படுத்தியவர்கள் எல்லாம் உன்னிடம் தலை குனிந்து நிற்பார்கள். உன்னை நேசித்தவர்கள் உன்னுடைய உயர்வை கண்டு கண்ணீர் சிந்தி மகிழ்வார்கள். நீயோ உன் வாழ்க்கையை ஆசீர்வாதம் எனக் கருதி உன் கரங்களை பரந்து கொண்டு நன்றி என்று சொல்லுவாய். இது தான் உனக்கு காத்திருக்கும் உண்மையான மாற்றம் என் தங்கமே. உன் வாழ்க்கையை புரட்டி போடும் இந்த நிகழ்வை அன்போடு ஏற்று மகிழ்ச்சியோடு கொண்டாடு. உன்னுடைய வாழ்க்கை இனி ஒளியாலும் செல்வத்தாலும் நிறைந்த ஒரு பாதையாக மாறும்.